அது ஸ்டாலினாக இருந்தாலும் உதயநிதியாக இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் லீடர்ஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா விஜய் மாதிரி ஒரு பாப்புலர் லீடர் இல்லை. ஈவன் சீஃப் மினிஸ்டரே வந்தால் கூட அதெல்லாம் ஒன்றும் அரேஞ்ச் பண்ணால் கூட அந்த அளவுக்கு கூட்டம் சேராது. அதனால் போலீஸ் வந்து நாங்கள் எடப்பாடி கொடுத்த இடம் தான் கொடுத்தேன்னு விஜய்க்கு நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரியுது. இது வந்து முதல்ல கரூர்னா எங்களுக்கு தெரியலைங்க, we could not அனுமானிக்க முடியலன்னு சொன்னால் we can understand. ஏற்கனவே திருச்சி, அரியலூர், அப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லாம் பார்த்து நாமக்கல்லையும் பார்த்துட்டீங்க. எல்லா இடத்து நாமக்கல்ல ஒரு லோக்கல் ஆள் சொன்னதை நான் பார்த்தேன். நாமக்கல்லுடைய வரலாற்றில் இந்த மாதிரி கூட்டம் எந்த அரசியல் தலைவருக்கும் வந்ததில்லை. ஸோ அது மாதிரி ஒரு ரெக்கார்ட் க்ரௌட்ஸ் வருதுன்னு போது அவங்க கட்சிக்காரங்க பத்தாயிரம்னு சொன்னால் நீங்கள் முடிவு பண்ணோம் ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ராவே போட்டு போலீஸ், அதான் போலீஸு. அப்போ இடத்த கொடுத்ததுல தாங்க பிரச்சனை.
இல்ல, ஆனா நமக்கு கண்டிப்பா நம்ம தலைவரை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வருவாங்கன்னு கட்சிக்காரங்களே ப்ராப்பரா கவுண்ட் பண்ண முடியலன்ற போது நீங்க இந்த இடத்துலயும் போய் காவல்துறையை வந்து குற்றம் சொல்வது எப்படி கரெக்டா இருக்கும்?
இல்லை இல்லை நான் ஒரு விஷயம் முடிச்சிடுறேன். இல்லை இல்லை ஏங்க கட்சிக்காரங்க யாருங்க? சாதாரண ஆட்கள்ங்க. காவல்துறையில் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. இன்டெலிஜென்ஸுக்கு வேலையே என்னன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுது, இவர் வந்தால் எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ பேர் சேருவாங்கன்னெலாம் பார்க்கறதுக்கு தான் சயின்டிஃபிக்காக. அதுதான் இன்டெலிஜென்ஸ் வேலை. அது வந்து போலீஸ்கிட்ட தான் இருக்கு. சாதாரண கட்சிக்காரங்களுக்கு தெரியாது. அவங்க ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னாங்க, ஆனால் முப்பதாயிரம் பேர் தான் வருவாங்க. ஆனால் காவல்துறை கரெக்டாக கெஸ் பண்ணுவாங்க எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றது.